Mahanadi serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பசுபதி ஒரு பக்கம் அன்பரசு கிட்ட போயிட்டு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வளர்ந்துட்டே தான் போகுதே தவிர இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே கிடைக்க மாட்டேங்குது. அந்த வெண்ணிலா எங்க இருக்கா, என்ன எது, இது எதுவுமே தெரியல. ஒருவேளை காவேரி வந்து விஜய் கூட சேர்ந்து வாழ்ந்து அவன் வந்து கர்ப்பமாயிட்டான், அதுக்கப்புறம் நம்ம போடுற பிளான் எல்லாமே சொதப்பலாயிடும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வெண்ணிலாவை சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரமாக கண்டுபிடிக்கணும்னு நல்லா சொல்கிறாங்க. அது எனக்கும் தான் புரியுது. இந்த கோவில தான் வந்து அஜய் பார்த்ததா சொன்னான். இங்க வந்து தினமும் வந்து ஆளுங்களை நிக்க வச்சிருக்கா, இந்த போட்டோல இருக்க பொண்ணை பார்த்தான்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப வரைக்குமே யாருமே அந்த தகவல் சொல்லலையேன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அன்பரசு கிட்ட பசுபதி அந்த பொண்ணோட போட்டோ எனக்கு காட்டினா, ஒருவேளை என் பக்கத்துல இப்படி போனா கூட எனக்கு தெரியாதில்ல, அப்ப இது இருக்கும்போது என்னால எப்படி கண்டுபிடிக்க முடியும்? வேணும்னா போட்டோவை காட்டுங்க, என்னால முடிஞ்சா கண்டிப்பா என்னால கண்டுபிடிக்க முடியும். அதுவே கொடைக்கானலா இருந்தா விட்டு விளாசிருப்பேன். இந்த இவ்வளோ பெரிய சென்னையில எங்க கண்டுபிடிக்கிறதுன்னு எனக்கு தெரியல, அதனால கண்டுபிடிக்கணும்னா நீங்க வந்து இதை பண்ணி ஆகணும்னு சொல்றாங்க. உடனே அந்த போட்டோ அன்பரசு வந்து உங்களுடைய ஃபோனுக்கு சென்ட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பா இந்த ஏரியாவில தான் எங்கேயாவது இருக்கணும், விடுங்க நான் பாத்துக்கிறேன், இன்னும் மூணே நாளுக்குள்ள அந்த வெண்ணிலா எங்க இருக்கான்றத நான் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு பசுபதி சொல்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.